நம்ம காஸ் அண்ட் எஃபெக்ட் நமக்கு தெரியும். இங்கே ஒரு விளைவு வருது, ஒரு செயலுக்கான விளைவாக வருது. ஒரு செயல் எங்கேருந்து வந்ததுன்னா, ஒரு விஷயம் வெளியிலேருந்து நம்மளை அழுத்துது, நம்மளை கவனிக்க வைக்குது, நம்ம சென்சரியை நம்ம உள்ள ஃபைவ் சென்ஸ் ஆர்கன்ஸ் வழியாக வருது, நம்ம பார்க்கறதுனால வருது. அதுக்கேற்ற விளைவை நம்ம செய்கிறோம். செயல் விளைவு நமக்கு வருத்தம் இல்லை சந்தோஷம் தருது. இதனோட இது இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா, செயலுக்கு உள்ளே வந்து சென்சரி நர்வ்ஸ் மூலயமா நம்ம வெளியில் பார்க்கறது மூலயமா ஒரு விஷயம் நமக்குள்ளே வருது. நம்ம பிரெயினுக்கு அது ஃபைவ் சென்ஸ் ஆர்கன்ஸ் மூலியமாகவும் நம்ம பார்க்குறது மூலியமாக வர்றப்போ நம்ம பிரெயினுக்கு வருது. அந்த நம்ம பிரெயினு அந்த விஷயம் வர்றப்போ மனசுலேருந்து இது ஒரு பர்சன்ட் விஷயம் வருது, மனசுலேருந்து ninety percent ninety nine percent விஷயம் வருது. அதை வச்சு இந்த காலத்துக்கு இந்த நேரத்துக்கு எந்த செயலுக்கு என்ன விளைவு வரும்னு கணிச்சு நமக்கு விரும்புகிற விளைவு வரணும்னு எடுக்கிறோம், செயல்படுறோம். ஆனால் வந்து நம்ம சிந்திக்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா, நமக்கு வர்ற நைன்டி நைன் பர்சன்ட் உள்ளே விரித்து காட்டுறதை பொறுத்து இருக்குது. மனம் விரித்து காட்டுறதை பொறுத்து பிரெயின் வந்து நல்லது கெட்டது யோசித்து இல்லை யோசிக்காமல் செயல்படுற நிலைமையில் இருக்குன்னு புரியுது. இது இந்த இடத்துக்கு இந்த நைன்டி நைன் பர்சன்ட் எங்கேருந்து வருதுன்னா, நம்ம மனசுலேருந்து வரும் அதுன்னு சொல்கிறோம். மனசுன்னா மனம் விரித்து காட்டுற விஷயம்னு சொல்கிறோம். மனம் எதை விரித்து காட்டுறதுன்னா, மனம்ன்றது எண்ணங்களின் தொகுதின்னு சொல்கிறோம். எண்ணங்கள்னு சொல்கிறோம். எண்ணங்கள் எங்கே வருதுன்னு பார்க்குறப்போ நம்மளோட எண்ணங்கள்னு சொல்கிறோம். நம்ம எதனால் ஆக்கப்பட்டிருக்கோம்னு சொல்கிறப்போ இந்த எண்ணங்கள் திங்கிங் ஆகி, இந்த திங்கிங் என்ற விஷயந்தான் பிரெயினில் நடக்கிறது. எண்ணங்கள்ன்றது மனம். திங்கிங் நடக்கிறது வந்து பயம் இருந்தால் அமிக்தலால் நடக்குதுன்னு சொல்கிறோம். பயம் இல்லாமல் நிதானமாக இருந்தால் ப்ரீஃப்ரண்டல் லோபுன்னு சொல்கிறோம். தாட்ஸ் வந்து திங்கிங் ஆகிற லொக்கேஷன் வந்து ம பிரெயின்னு இங்கே சொல்கிறோம். அதுக்கப்புறம் பிரெயின் சொல்கிறத ஹார்மோன்ஸ் கேட்டு இதயமும் பிரெயினும் கோஆப்ரேஷனில் ஹார்மோன்ஸ் சொல்கிறத கேட்டு உடம்புக்கு அனுப்பிச்சு பிரெயினுக்கு என்ன ஹார்மோனுன்றது நம்ம உணர்வு சொல்லும். அப்போது இதயத்துலேருந்து என்ன ஹார்மோனுன்றது டிசைட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரீத்திங் ரேட்டெல்லாம் பார்த்து வெளியில் என்னதை பார்த்து பயப்படுறோமா இல்லை நம்ம எப்படி இருக்கோன்றது இதயமும் நுரையீரலும் சேர்ந்து சொல்கிற விஷயத்த நம்ம அதுக்கு முன்னாடி வயிறு எல்லாமே அட்ரினல் சுரக்கிறது எல்லாமே சேர்ந்து சொல்கிற விஷயத்த வச்சு இது எப்படி திங்க் பண்ணணுன்றதே இங்கே டிசைட் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த திங்க் பண்ணுறதை வச்சு இங்கே ரிசல்ட்டு வெளியில் புலன் உணர்வு மூலயமா நம்ம வெளிப்படுத்துகிறோம். இங்கே பயாலஜி ஆகுது, இங்கே எனர்ஜி லெவலில் இருக்கிற தாட்ஸு, இங்கே brain, heart, heart beat, guts எல்லாம் சேர்த்தாகுதுன்றதை பார்க்குறோம். இந்த எண்ணங்களை சொல்கிறோம், மனம், தொகுப்பு எல்லாமே சொல்கிறோம். இது வந் இதெல்லாம் வந்து ச எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு சொல்கிறோம், ஆட்டம்னு. அப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருது? இந்த ரெண்டுத்தையும் பார்க்குறப்போ இதுக்கும் இந்த ஆட்டம்ஸ்க்கும் நம்ம ஹார்ட்டு, இந்த ஹார்மோன்ஸ்க்கும் நடுவில் என்னென்ன இருக்குன்னா நம்ம உறுப்புக்கள் இருக்குது. உறுப்புகளுக்குள்ளே உறுப்பு மண்டலம் இருக்குது, அது சார்ந்து அதுக்கு கீழே உறுப்புகள் இருக்குது. ஹையர்கி படி பார்த்தா அதுக்கு அந்த உறுப்புகள் செல்களால் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். அந்த செல்கள் வந்து ஆட்டம்ஸ்னால் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். அந்த ஆட்டம்ஸ் வந்து சப்அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ், அது வந்து மறுபடியும் எனர்ஜியால் ஆயிருக்கு. இந்த எனர்ஜி எப்படி இந்த ஆட்டமாக மாறுதுன்றப்போ எனர்ஜி இன் மோஷன், எமோஷன், இந்த எனர்ஜி நகர்ந்து வரும். நம்ம எண்ணங்கள் பேக்கெட் பேக்கெட்டாக இன்ஃபர்மேஷனை மடித்து வச்சுட்டு எனர்ஜி இன் மோஷன், எமோஷன்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்ஸில் ஃபோர்ஸ்ன்றது தான் மோஷன் ஆகுது. இந்த எமோஷனில் மூவ் ஆகுது, அதன் அடிப்படையில் ஷேப், சைஸ், ஃபங்க்ஷன் நிர்ணயிக்கப்படுது. இந்த ஃபங்க்ஷன் அடிப்படையில், தேவையின் அடிப்படையில் ஸ்பேஸ் அண்ட் டைமில் நிறுத்தி வைக்கப்படுது. அங்கேருந்து அதில் என்ன சேர்த்து வச்சுருக்கோ அதை வெளியிட ஆரம்பிக்குதுன்றதை பார்க்குறோம். அப்படி பார்த்தா நம்ம உடம்புல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உறுப்பும், உறுப்புன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி செ டிஷ்யூவும், டிஷ்யூன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி செல்லும், செல்லுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆட்டமும், ஆட்டமுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இருக்கிற சபட்டாமிக் பார்ட்டிகல்ஸ், அந்த இன்ஃபர்மேஷன் அடுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு தெரியும். நமக்கு எமோஷன் வர்றப்போ அந்த எமோஷனுக்கு ஏற்ற மாதிரி அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு எமோஷனில் தான் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஈடான ஒரு எமோஷனில் வந்து அங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷன் வெளியேற ஆரம்பிக்கும். அப்போ நம்ம தாட்ஸ் எல்லாம் எங்கேருந்து வருதுன்றப்போ நம்ம ஆட்டம் சட்டப் சப்பாட்டாமிக்கிலேருந்து வருதுன்னு தெரியும். அது எப்படி சுருட்டி வைக்கப்பட்டிருக்குன்னா அது எனர்ஜி இங்கேருந்தே ஒரு எமோஷன் கொடுத்து தான் சுருட்டி வச்சுருக்கோன்னு தெரியுது. அந்த எமோஷனை வெளிக்கொண்டு வர்றோம் ஆக்ஷன்லன்றது தான் நம்ம உண்மையான ரியாக்ஷன். அந்த நம்ம உடல் உள்ளுறுப்புக்கு பேசிக் யூனிட்லேருந்து அந்த எமோஷன் வந்து அந்த எமோஷனால் தான் ஆக்கப்பட்டிருக்கு. அந்த எமோஷன்லேருந்து தான் நம்ம செயல்படணும். அந்த எமோஷன்லேருந்து செயல்படாமல் நடுவில் வேறு எந்த எமோஷன்லேருந்து ரியாக்ட் பண்ணாலும் அது Reflex தான் நமக்கு தெரியும். அது பற்றறிவாக இருந்தாலும் சரி, அதாவது உடனடி Reflex ரியாக்ஷனாக இருந்தாலும் சரி, இங்கெல்லாம் சேர்த்து வைக்கப்பட்ட நம்ம நம்ம கற்றுக்கிட்ட கற்றறிவாக இருந்தாலும் சரி, நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம பேரண்ட்ஸ்கிட்டேருந்து வர ஜெனட்டிக்கல் மெமரியாக இருந்தாலும் சரி, ஜெனட்டிக்கல் மெமரியை தான் மாலிகுலர் மெமரி வரலாம், செல் மெமரி வரலாம் நம்ம சொல்லலாம். அதுக்கும் மேலே அட்டாமிக் லெவல் மெமரியிலேருந்து வர்றதை தான் நம்மளோட உண்மையான மெமரின்னு சொல்லலாம். இன்னும் அதாவது பஞ்சபூதங்களில் உயிர் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற ப இதெல்லாம் பஞ்சபூதங்களுக்கு முன்னாடி இருக்கிற மெமரி. இந்த செல்லுலார் மெமரியிலேருந்து உயிர் உற்பத்தியானது, அதாவது பயாலஜிக்கலி இருக்கிறது பயோட்டிக் மெமரி, அபயோட்டிக் மெமரின்னு. இந்த அபயோட்டிக் மெமரியில் செல் உற்பத்தியான இடத்துலேருந்து அது அந்த பார்ட்டிக்கல் மாசு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இருக்கிற மாசு உருவான இடத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த எனர்ஜி லெவல்லேருந்து மெமரி வந்து ரியாக்ட் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம் இந்த இடத்துல. அந்த இடத் மற்றதெல்லாம் மெமரி தான், இது மட்டும்தான் ஒரிஜினலான முற்றறிவு நம்மக்கிட்ட இயங்கிறது. இங்கேருந்து இயங்காத வரலும் ஏதோ ஒரு ரிஃப்ளெக்ஸாக ஏதோ எப்போ இந்த காலத்துலேருந்து வர்றது கூட நம்ம உண்மையான ரியாக்ஷன் கிடையாது. ஏதோ இந்த நேரத்தில் உருவானதுலேருந்து ரெண்டாக உருவானதுலேருந்து அப்சல்யூட் எனர்ஜியாக இருந்தது பார்ட்டிக்கலாக மூவ் ஆகிறதுக்காக உருவாகிறதுக்கான ஃபஸ்ட்டு முயற்சி வெளியில் வந்ததுலேருந்து இப்படி இருக்கிறது. இப்படி எனர்ஜி பார்ட்டிகல்ஸ் மூவ் ஆக ஆரம்பித்த உடனே இதன் மேலே இதனோட அழுத்தம் ஆரம்பிச்சிருக்கும் உருவாகிறதுக்காக, அதை பா ஃபார்ம் பண்ணி இந்த ஷேப்புக்கு வர்றதுக்காக. அந்த மெமரி வரல ரிலீஸ் பண்ணிட்டு பிறகு நமக்கு டோட்டல் கான்ஷியஸ்னஸ் இந்த இடத்துல கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த டோட்டல் கான்ஷியஸ்னஸ்லேருந்து ஒரு ரிசல்ட்டு, இதுக்கு பேர் தான் விஸ்டம், இதுக்கு பேரெல்லாம் இன்டெலிஜென்ஸ். இது வரலும் கூட இன்டெலிஜென்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். டுயாலிட்டி ஆரம்பிக்கிற ஆரம்ப புள்ளியிலேருந்து வர்றதெல்லாம் இன்டெலிஜென்ஸ். அதை தாண்டி இது எல்லா மெமரியும் விட்டுடுறப்போ இந்த அளவுக்கு பின்னாடியே போகிறப்போ இது எல்லாத்தையுமே விட்டுடுற இடத்துக்கு வருவோம். அப்போ இந்த இடத்துக்கு போய் ரீச் ஆன பிறகு இந்த இடத்து மெமரியிலேருந்து இயங்க ஆரம்பிப்போம். அந்த இடத்து மெமரியிலேருந்து நம்ம இயங்க ஆரம்பிக்கிறப்போ வர விளைவு காஸ் அண்ட் எஃபெக்ட் தாண்டினது, கர்மாவை தாண்டினது, விளைவு வேறு மாதிரி இருக்கும். எல்லோருக்கும் நல்லது, எப்பொழுதுக்கும் நல்லது. ஏன்னா இங்கேருந்து இங்கிறது சிங்குலாரிட்டி, அது தானே சிங்கிளாக தான் பார்க்குது. இங்கேருந்து வர்ற ஒரு செயல் விளைவு உலகத்தையே பிரபஞ்சத்தையே சிங்குலாரிட்டியாக பார்க்க எடுக்கிற ஒரு செ எண்ணம், அந்த எண்ணத்தின் மூலமாக வர செயல் விளைவு எல்லோருக்கும் நல்லது, எப்பொழுதுக்கும் நல்லதாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இதில் வந்து கிளியரான தாட் இருக்கா இல்லையான்னு யோசிக்கிறத விட இதில் இருக்க தாட்டு உங்களுக்குள்ளே இருக்க தாட்டு எப்படி தூண்டுதுன்றதை மட்டும் பாருங்கள். ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக உள்ளே வர விஷயம். எனக்குள்ளே இருந்து வந்ததை நான் வந்து எந்த அளவுக்கு வார்த்தையால் வெளிப்படுத்த முடிஞ்சதோ அந்த அளவுக்கு வெளிப்படுத்தியிருக்கேன். நீங்கள் இது உள்ளே போட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் நைன்டி நைன் பர்சன்ட்டு என்ன வெளியே வருதோ அதை வச்சு சிந்திச்சு இதை மேற்கொண்டு பயனுள்ளதாக ஆக்கிக்க முடியும்னு நம்புகிறேன். அதனால தான் வந்து இதை வந்து சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.